நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் 2 சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு அதிரடி அறிவிப்பு, என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இந்த கூடுதல் சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இதன் மூலமாக 2 சிலிண்டர் வைத்திருப்பவர்கள் எந்த வகையில் பாதிக்க செய்வார்கள், அதேபோல் மானியம் தொடர்ந்து கிடைப்பதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். இந்தியாவில் கேஸ் சிலிண்டர்கள் பயன்படுத்தாதவர்கள் யாருமில்லை என்றே சொல்லலாம். பெரும்பாலான மக்கள் உபயோகப்படுத்தும் இந்த சிலிண்டர் விலை தற்போது 1000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் அரசு சிலிண்டருக்கு மானியம் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் ஏராளமான பயனாளிகள் உள்ளனர். சிலிண்டர் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் KYC update செய்ய வேண்டியது அவசியம் என அரசு தெரிவித்துள்ளது. இவர்களால் தொடர்ந்து மானியம் பெறுவதற்கு சிலிண்டர் வைத்திருப்பவர்கள் அனைவரும் தங்களது KYCயை அப்டேட் செய்ய வேண்டியது கட்டாயம். ஆனால் இதை பலரும் செய்யவில்லை என ஆய்வுகள் கூறுகின்றன. இதற்கு இறுதி தேதியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்குள் இதை செய்து முடித்தால் தான் உங்களால் சிலிண்டருக்கான மானியம் பெற முடியும். அதாவது 2024ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள் நீங்கள் உங்களுடைய கேஸ் சிலிண்டரில் KYCயை புதுப்பிக்கவில்லை என்றால் 2024ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மானியம் கிடைக்காது. இந்த KYC செய்ய 2 முறைகள் உள்ளன. முதலில் எரிவாயு ஏஜென்சி அலுவலகத்தில் இருந்து ஆஃப்லைன் முறையில் செய்யலாம், அல்லது உங்கள் கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப் மூலம் வீட்டில் அமர்ந்தபடியே தங்களது KYCயை அப்டேட் செய்ய முடியும். முதலில் நீங்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்கு செல்ல வேண்டும். இப்போது உங்கள் எரிவாயு இணைப்பு நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கவும். அதாவது HP, Indian மற்றும் பாரத் கேஸ் நிறுவனங்களில் எந்த இணைப்பு பெற்றீர்களோ அந்த நிறுவனத்தை தேர்வு செய்ய வேண்டும். இதை செய்த பிறகு நீங்கள் இணைக்கப்பட்டுள்ள எரிவாயு நிறுவனத்தின் சிலிண்டர் படத்தை கிளிக் செய்யவும். அப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட எரிவாயு நிறுவன இணையதளத்தில் KYCயை செல்லவும். இதன் பிறகு இங்கே ஒரு படிவம் திறக்கப்படும். அதில் மொபைல் எண், வாடிக்கையாளர் எண் மற்றும் LPG ID நிரப்பவும். அதன் பிறகு ஆதார் சரிபார்ப்பு OTP உங்கள் மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்படும். அதை உள்ளீட்டு செய்து உங்களுடைய KYCயை நிறைவு செய்ய முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து மத்திய அரசு சார்பாக வந்து இலவச சிலிண்டர்கள் வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழுமாக இலவச சிலிண்டர்கள், அதேபோல் மானியம் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வரும் நிலையில் அனைவரும் தங்களது இலவச சிலிண்டர் பெறுவதற்காக இந்த உஜ்வாலா திட்டத்தில் இணைவதற்கு ஆர்வம் செலுத்தும் வகையில் புதிதாக இலவச இணைப்புகளை பெறும் வகையில் இரண்டாவது சிலிண்டர் இணைப்பை பெற்று வருகின்றனர். இதன் அடிப்படையில் முன்பு வைத்திருக்கக்கூடிய சிலிண்டர் இணைப்பில் தொடர்ந்து மானியம் பெறக்கூடியவர்கள் 2 இணைப்புகளை வைத்து 2 மானியம் பெறக்கூடிய வகையில் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. இதனை தவிர்க்கும் வகையில் கேஸ் ஏஜென்சிகள் மூலமாக தங்களது கைரேகை மற்றும் கண் கருவிழி அடிப்படையில் கைரேகை புதுப்பிப்பு, அதாவது KYC update செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக இந்த ரேஷன் கடை, அதாவது உங்களுடைய கேஸ் ஏஜென்சிக்கு சென்று சிலிண்டர் இணைப்புகளுக்கான கைரேகை பதிவு அல்லது கண் கருவிழி அடிப்படையில் வந்து புதுப்பிப்பு செய்யும் போது உங்களுக்கு 2 சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பது தெரியும் பட்சத்தில் உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய மானியம் வந்து ரத்து செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 31ஆம் தேதிக்குள் வந்து உங்களுடைய KYCயை வந்து அப்டேட் செய்ய வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்புகள் தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.